சில்லறையாக கொடுக்கணும் பாரு, எப்படி சந்தைக்கு? பூரா 50 ரூபா நோட்டு. எப்படி? சரி வாங்க. ஆ? நீங்களும் சப்ஸ்கிரைபரா? சரி, ஒரு பொரி ஒரு பக்கம் எடுத்து. பயங்கர காயாக இருக்குது பாருங்க. இது எப்படி சாப்பிட்றது இது?
பழுத்தாத.
அது இங்கே பழுக்கறதுக்கு 2 மாதம் ஆக மாட்டேங்குது. பாருங்க என்னென்ன கீரை வச்சுக்கிறாங்க இவங்க. இது என்ன கீரைங்க இது?
அது கடையிற கீரைங்க.
இதுங்களா? காட்டில் பொரிச்சதுங்களா?
ஆமாங்க, காட்டுக்கீரை தான். காட்டுல தான் பண்ண கீரை.
சரி, இது ஒரு கட்டு எவ்வளோங்க? பழைய வாக்காமா? இது ஒரு நடுத்தரமான வாக்காட்டக்குது. இதெல்லாம் இன்னும் கொட்டைப்பாக்கா? ஃப்ரெண்ட்ஸ், சந்தைக்கடைக்கு வந்தாச்சு. பாருங்க, இது செவியூர் சந்தைக்கடை. பார்த்தீங்கன்னா நாங்கள் கூட கூட்டம் இருக்குன்னு நினச்சிட்டு ஆதிரனை கூட்டிகிட்டு வராமல் இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்க கூட்டமே இல்லை.
இன்னும் கொஞ்சம் லேட்டானாக்கி இது வருமானம். அன்னைக்கு ஒரு தடவை பார்த்தீங்களா நைட்ல எவ்வளவு கூட்டமா இருந்துச்சு.
ஆமாம், நல்லா இருக்கு.
நீங்க நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். பாப்பா நல்லா இருக்கிறாளுங்களா?
தம்பிங்க.
தம்பி நல்லா இருக்கிறாங்களா? அடிக்கடி உங்க வீடியோ பார்ப்போம்.
அப்படிங்களா?
இப்போ நிறைய வீடியோ போடுறது இல்லைங்களா?
போட்டு தான் இருக்கு.
நீங்க பார்க்கறது நாங்க பார்க்கறது இல்லையா?
ப்ராங்க் வீடியோ போடுறது இல்லை.
செலவு முடிச்சிட்டீங்களா?
அதான் இப்போ தான் வர்றாங்க. சரி வாங்க. இது யாருமே சைக்கிள் இது? குட்டி கூண்டு இருக்கு பாருங்க சைக்கிள். டீ கடையாட்டுக்குது. டீ கடைங்களா? சரி வாங்க, அப்படியே பர்ச்சேசிங் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெங்காயம் தக்காளி. ஆ
தக்காளி அப்புறம் வெங்காயம் ஃபர்ஸ்ட்.
முட்டைக்கோசு இருக்குது சிவப்பு கலர்.
அன்னைக்கு வரைக்கும் டேஸ்ட் நல்லா இருக்குது நீங்களா?
பாருங்க சந்தைக்கடை இங்கிருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குது. இந்த கோட்டில் இருந்து ஒரே நெட்டுக்கு நேராக தான் சந்தைக்கடை. ஃபஸ்ட்டு இங்கே பக்கம் தான் சந்தைக்கடை இருந்துச்சு பாருங்க. கட்டியிருக்கிறாங்க, ஆனால் இன்னும் ஓப்பன் பண்ணலைன்னு நினைக்கிறேன். சந்தைக்கடை கட்டியிருக்காங்க பாருங்க, நான் ஓப்பன் தான் பண்ணல. சரி, எங்கே இங்கே வெங்காயம் வாங்குறியா? ம்.
இது கிலோ 50, 1.5 கிலோ 50.
இதுலேயே கொடுங்க. ஒரு கிலோ கொடுங்க.
ஒரு கிலோ, ஒரு கிலோ 50 ரூபாங்க வெங்காயம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது செங்கீரை. இது வந்து பீட்ரூட் கீரைங்களாமா. இங்கே பாருங்க. சரிங்க ஐயா, இது ஒரு கட்டு எவ்வளோங்க?
10 ரூபா, எல்லாம் 10 ரூபா தான்.
10 ரூபா தானா? சூப்பர். இந்தா காயத்ரி, இங்கேயும் ஒரு சப்ஸ்கிரைபரா?
செங்கீரை.
ஆ, பீட்ரூட் கீரையாம்மா.
பேர் பீட்ரூட் கீரை.
ஆமாம்.
சரி சரிங்க, பார்க்குறேங்க. கட்டு எவ்வளோண்ணா?
10 ரூபா. சில்லறையாக கொடுக்கணும் பாரு, எப்படி சந்தைக்கு?
பா.
பூரா 50 ரூபா நோட்டு. எப்படி?
அவருக்கு சில்லறை வேணுமா கேட்குறாப்புல.
ஆ, அவருக்கு வேணா கொடு 2 50. நாம சில்லறை கொடுக்குற பாரு சந்தை கடையில் வந்து. அது சின்ன வெங்காயத்தில் இல்லடி, பெரிய வெங்காயத்தில்.
ஆ சரி, பெரிய
சின்ன வெங்காயத்துலேயே சின்னதாக இருக்கணுங்கிற அவரு.
பெரிய வெங்காயத்துலேயே
இது என்னடா தேங்காய் இங்கே இது நல்லா இல்லை, இது வேற பக்கம் வாங்கிக்கலாம்.
வேற காய்
கொத்தவரங்காய் இருக்குது. கொத்தவரங்கான்னு ஒரு கூறு எடுத்துக்கோ. நல்லா பிஞ்சாக இருக்குது. 10 ரூபா தானம்மா? பரவாயில்லையே, எல்லாம் 10 ரூபாய்க்கு இருக்குது இங்கே. பரவாயில்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை கிலோவே வர மாட்டேங்குது, 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க பாருங்க.
கூரெல்லாம் 10 ரூபாய். கூலி இல்லையாமா?
பொரிக்கிற கூலி 10 ரூபா.
அது இல்லையாமா, அதனால நம்மளுக்கு 10 ரூபா இது பண்றாங்க.
ஓ, பொரிக்கிற கூலி இல்லையா?
அப்படிங்கிறாங்க.
சரி வாங்க. ஆ? நீங்களும் சப்ஸ்கிரைபரா? சரி, ஒரு பொரி ஒரு பக்கம் எடுத்துக்கோ. ஆ, ஒரு பக்கம் எடுத்து. ம்.
நான் பொரினா
ஒரு பக்கம். அது எவ்வளோங்க? 20 ரூபா தான். பரவாயில்ல, 20 ரூபாய்க்கு எல்லாம் கலந்து இன்னும் கொடுக்குறாங்க.
மிக்சர் எல்லாமே கலந்து.
பரவாயில்ல. ம். பரவாயில்ல, இந்த சந்தைக்கடையில் எல்லாம் ரேட்டு கம்மியாக தான் இருக்குது. ஆமாங்க, இந்த அம்மா கேட்குறாங்க.
சோயாபீன்ஸ்.
ஆ, சோயா பீன்ஸ் 10 ரூபாய்ங்களா? இந்த சந்தையில் என்னப்பா எதை எடுத்தாலும் 10 ரூபா தான் சொல்கிறாங்க. பரவாயில்ல. பச்சை பயிறு காக்கலாம். எவ்வளோம்மா காக்கலாம்? 40. ஒரு கிலோ வந்து 120 ரூபா, 160.
சோயாபீன்ஸ் வந்து 10.
ம். இதுவும் எடுக்கிறாளாமா. சுண்டல். சுண்டல் எவ்வளோங்க? பச்சை பட்டாணி பரவாயில்லைங்க, 20 ரூபாய்க்கு ரெண்டு பாக்கெட்டு.
அளவா வாங்கி வச்சுக்கலாம்.
ம். இங்கே பாருங்க வெங்காயம் எப்படி இருக்குதுன்னு, குட்டி குட்டியாக இருக்கு. இதெல்லாம் கறி குழம்புக்கு நல்லா இருக்காங்க. தொளிக்கிறதுக்கு யாருங்க உடப்படுறாங்கல்ல. இங்கே காட்டுங்க, ஹாய் சொல்லிட்டு போங்க, வருவீங்க எல்லாத்துக்கு. அவங்க அக்கா பயப்படுறாங்க. தக்காளி தக்காளி இங்கே பாருங்க.
செல்லுல பார்த்துருப்பீங்க.
யூடியூப்ல பார்த்துருப்பீங்க.
காயெல்லாம் கூடையில வச்சு பார்த்துருப்பீங்க, வெங்காயம் வச்சு பார்த்துருப்பீங்களான்னு சொல்லுங்க.
அதெல்லாம் பார்த்துருப்பாங்க நிறைய பேர்.
நான் இங்கே தான் பார்க்குறேன்.
ம். பச்சை மிளகா ஒரு கூறு எடுத்து போடுங்க. ம். இங்கே போடு, இந்த அக்கா கடையாட்டுக்கு. பாருங்க, இஞ்சி எடுத்தாச்சு, பச்சை மிளகாய் எடுத்தாச்சு. வா, அந்த பொரியல் தட்டக்காய் எடுத்துட்டு வா. இங்கே பாருங்க, பொரியல் தட்டக்காய் ஒரு கூறு. ஒன்று எடுத்தா போதும்ல? ம். இது சீக்கிரம் பழுத்து போயிரு, அதான் பிரச்சனையே.
அக்கா, பொரியல் தட்டக்காய் ஒன்று.
ஒன்று.
தட்டக்காய்.
பாருங்க, இந்த பக்கம் சந்தை எவ்வளோ பெருசாக தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, எல்லாம் சந்தை அங்கே எல்லாம் வச்சுருப்பாங்க போல இருக்குது. இப்போ வந்து வாழைப்பழம் வாங்க வந்திருக்கோம். எத்தனை விதமான வாழைப்பழம் இருக்குது பாருங்க. இது வந்து நேந்திர, இது வந்து பூம்பழம், இது தேன் வாழை. நம்மளுக்கு தேவை இப்போ வந்து செவ்வாழை.
தேன் வாழை என்ன வாழை வேணுமாமா உனக்கு? தேன் வாழை.
அம்மா, செவ்வாழை பழமாக கொடுங்கம்மா. எதுவும் பழுக்கவே மாட்டேங்குதும்மா கொண்டு போனா.
அதுக்கு அதுக்குன்னு தான் இருக்கு. அதுக்கு அதுக்குன்னு தான் இருக்கு.
ஒரு தடவை பேச வேண்டாங்க, அது ஏதோ ஒரு நாளைக்கு ஆகுறாரு.
பயங்கர காயாக இருக்குது பாருங்க. இது எப்படி சாப்பிட்றது இது?
பழுத்தாத.
அது இங்கே பழுக்கறதுக்கு 2 மாதம் ஆக மாட்டேங்குது. இது எதனால் இப்படி பழுக்காமல் இருக்குதுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சால். நாங்கள் வந்து இப்போ தேன் வாழை எடுக்கிறோம். இது நல்லா கனிஞ்சிருக்குது. இந்தா.
இந்த ஒரு சீப் எடுத்துக்கிறேன் பாருங்க. இது எவ்வளோங்கக்கா?
30 ரூபா தானாம்மா, பரவாயில்ல. பெரிய சீப்பு 30 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாருங்க என்னென்ன கீரை வச்சுக்கிறாங்க இவங்க. இது என்ன கீரைங்க இது?
அது கடையிற கீரைங்க.
இதுங்களா? காட்டில் பொரிச்சதுங்களா?
காட்டுக்கீரை காட்டுல தான் பண்ண.
சரி, இது ஒரு கட்டு எவ்வளோங்க?
10 ரூபாய்ங்க.
சரி, ஒரு கட்டு எடுத்துக்கிறேன். இந்தாப்பா, ஏய், இது ஒரு கட்டு காட்டில் பொரிச்சது. கடை இருக்கு. ஒன்று போதும்மா.
எவ்வளோங்க?
எவ்வளோம்மா? 10 ரூபாயா? 10 ரூபா. எங்கள் அம்மாளுக்கு வாங்கி கொடுத்தா பத்தாது அவங்களுக்கு, ரெண்டு கட்டையும் போடணும் அவங்களுக்கு. சரி, 10 ரூபா கொடுத்து. அதுவும் இல்லாமல் அவங்க நாளைக்கு என்ன செய்ய போகிறாங்களோ. பாருங்க, சீமார் எடுத்துக்கிற பாருங்க. எத்தனை ஒரு சீமார் 40 ரூபாயா? நல்லா இருக்குதுல்லோ. சரி, இவங்ககிட்டலாம் பேரம் பேசக்கூடாது, கொடுத்துட்டு வா. பாவம் கஷ்டப்படுறாங்க. 50 ரூபா வச்சுக்கோமா, 50 ரூபா மட்டும் கொடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெத்தலைக்கு பாக்கு வருங்க, தராசு வச்சு அளந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க. ஆமாம், பாக்கு எத்தனை விதமான பாக்கு இருக்குது பாரு. இங்கே வந்து அப்படியே வெத்தலை வெத்தலை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே சுண்ணாம்பா, பொயிலையா, பொயிலை சுண்ணாம்பு எல்லாமே இருக்கு. பழைய வாக்காம்மா இது. இது ஒரு நடுத்தரமான வாக்காட்டக்குது. இதெல்லாம் இன்னும் கொட்டைப்பாக்கா?
நல்ல வாக்கு தானுங்க, அது களிப்பாக்கு.
ஓ, இது இந்த பாக்கு தான் நாங்கள் வாங்கிக்கிறோம். 50 கிராம் வாங்கிக்கிறோம். சுண்ணாம்பு சுண்ணாம்பு ஒன்று.
10 ரூபாய்ங்க.
வெத்தலை வந்து தனியாக வாங்கணுமா?
ஒரு கடைங்க.
பாருங்க, தக்காளி வாங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, என்னது தெனடி தச்சோடு இருக்குது.
ஆமாம்.
சரி சரி, ஓகே ஓகே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டைக்கோஸ் ஒன்று வாங்கிட்டோம் பாருங்க, வாங்கியாச்சு. அப்புறம் என்னமோ வாங்க சொன்னேன், என்னது?
நூல்கோல் கேட்டீங்களா?
நான் நூல்கோல் சாம்பார் வைக்கிறேன். எடு, பெருசு பெருசாக இருந்தால் ரெண்டு மட்டும்.
நூல்கோல் 10 ரூபா தானே.
இதுங்களா? ஐயோ, இத்தனை வாங்கி, சரி கொடுங்க.
அம்மாவுக்கும் கொடுத்துடலாம்.
ஆ.
அத்தைக்கு.
10 ரூபா தானம்மாண்ணா, பரவாயில்ல. வேறு நூல்கோல் வாங்கியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நூல்கோல் வந்து டேஸ்ட்டுக்காண்டி கிடையாது. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கம்மா. ஸ்ட்ரென்த்து அதிகம், அதனால இது வாங்கியிருக்கோம். ஓகே, சந்தைக்கடை பர்ச்சேஸ் ஓவர். இங்கே பாருங்க, அப்படியே கரெக்டாக இருக்கிற பாருங்க. இவன் சொல்லிடுவா, வேண்டாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சந்தை கடையில் எல்லாம் வாங்கியாச்சு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய், செக்கிலாட்டின எண்ணெய் 1 லிட்டர் வாங்கினோம்.
ஆமாம்.
210 ரூபா. அப்புறம் ரெண்டு மாவு பாக்கெட்டு, 1 லிட்டர் பால் வாங்கியாச்சு.
மாவு, பால்
கிட்டத்தட்ட எவ்வளோ, 1000 ரூபா பக்கமாக செலவாயிடுச்சு.
செலவாயிடுச்சு.
ஆகத்தான் செய்யும். வாரம் 1000 ரூபான்னா பரவாயில்லைங்களே. மாதம் 4000 ரூபா.
4000 ரூபா.
மளிகை ஜாமான் எக்ஸ்ட்ரா ஒரு 2000 போட்டால் கூட 6000 ரூபாயில வேலை முடிஞ்சுச்சு. இனிமேல் கணக்கு போட்டு தான் இனிமேல் இப்படி செலவு பண்ணணும். வேஸ்ட் செலவு பண்ணக்கூடாது. ஆதன் குட்டிக்காக இனிமேல் எல்லாம் சேர்த்து வைக்கணும்னு ஐடியா பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த vlog பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நம்ம சேனலை.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் good night.
Good night friends.